ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு வந்து செல்லப்பாண்டி உண்மையை நிரூபித்ததுக்கு அப்புறம் நம்ம சாவித்திரி பார்த்தீங்கன்னா, ஆதாரம்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஆமாம் என் பொண்ணு தான் கால் பண்ணா, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் நடத்தி வைக்கிறது உங்களோட பொறுப்பு, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, மரியாதையாக உங்கள் பையனை என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியும், அது வேறு விஷயம் இது வேறு விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஆனால் ராசாங்கம் பயங்கரமாக கோவப்படுறாரு. எவ்வளோ தைரியமாக இந்த விஷயத்தை ஒத்துக்கிற, இதுக்கு முன்னாடி எவ்வளோ கேவலமான விஷயங்களெல்லாம் பண்ணியிருக்கிற அப்படிங்கிற மாதிரி ராசாங்கத்தோட கோபம் இருக்குது. நம்ம சாவித்திரி இது மட்டும் பண்ணலை, அந்த ஆறுமுகத்துக்கிட்ட நம்ம சித்ராவோட நகை காணாமல் போனதையும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு எல்லாருமே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அந்த கோவம் அவங்க இதை எப்படி எடுத்துப்பாங்கங்கிறத எதையுமே யோசிக்காமல் இந்த கல்யாணம் நடந்தால் போதும்னு குறியாக இருக்கிறதுல எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, கண்டிப்பாக நீ இதுலேயும் ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்ணியிருக்கிற, என் பையன் தப்பு பண்ணலைன்னு சொல்கிறான், இதுக்கு ஆதாரம் வேணும், நான் கண்ணில் பார்த்ததை மட்டும் வச்சு நம்ப முடியாது, இந்த கல்யாணத்தை தள்ளி போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இல்லைண்ணே நான் என்ன ஆதாரத்தை கொடுப்பேன், கண்ணில் பார்த்தல அப்படின்றாங்க. உன்னை இதுக்கு மேலேயும் நான் நம்பணும்னு நினைக்கிறியா, நீயே அந்த மாதிரி செட் பண்ணியிருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு கலைச்சி விட்டுடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி சாவித்திரி இந்த கல்யாணத்தை நடத்த போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி.